ஒன்றிய தலைவர் சகோதரர் தங்க பூவானம் அவர்களே, எம் என் கணேசன் அவர்களே, கலியபெருமான் அவர்களே, பவானி சங்கர் அவர்களே, இங்கே இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்ற இருக்கின்ற நமது தமிழர் தலைவர் அவர்களே, துணைத் தலைவர் அண்ணன் கவிஞர் அவர்களே, மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து கட்சி பொறுப்பாளர்களே, குடந்தை வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் விடுதலை சிறுத்தைகளில் சகோதரர் விவேகானந்தன் அவர்களே, விடுதலை தமிழ் புலிகளின் கட்சியின் தலைவர் சகோதரர் குடந்தை அரசன் அவர்களே, தஞ்சை மாவட்ட சிபிஎம் மாவட்ட செயலாளர் ஐயா சின்னை பாண்டியன் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லிம் கட்சியின் மாநில செயலாளர் ஐயா ஆடுதுறை ஷாஜகான் அவர்களே, ராஜகிரி ஐயாவின் நெருங்கிய நண்பருமான ஷாஜி நூர் முகமது ஐயா அவர்களே, இங்கே திராவிட கழகத்தின் பொறுப்பாளர்களே, நேரம் கருதி அனைத்து பெயர்களையும் வாசிக்க நேரம் இல்லாத காரணத்தினால் அனைவரையும் வருக வருக என வரவேற்றதாக கருத வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த அருமையான நிகழ்ச்சி எட்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு கமிட்டி கூட்டம் போட்டார்கள். சகோதரர் வழக்கறிஞர் நிம்மதி அவர்கள் ஊர்வலத்துக்காக ஒரு அனுமதியும் கேட்டிருந்தார். பல்வேறு காரணங்களை நான் சொன்னேன் தவிர்க்கலாமா என்று. அவர் சொன்னார், தோழர்கள் உற்சாகமாக இருக்கிறார்கள், இந்த நேரத்தில் அந்த உற்சாகத்தை நீங்கள் கெடுக்கும் வண்ணம் தயவு செய்து எனக்கு இதை அனுமதி கொடுக்க வேண்டும் என்று. பிறகு அதற்கு அனுமதி கொடுத்தால் இன்னைக்கு அவ்வளவு ஒரு எழுச்சியுடன் நடந்த ஊர்வலம் என்பதே சொல்ல வேண்டும். தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை எங்கே எங்க விடுமுறை, இந்த இடத்துல எந்த இடத்துல கூட்டம் இருக்கும்னு நாங்கள் நினைத்த பொழுதிலும் தொடர்ந்து எல்லா இடத்துலையும் கடை வீதிகளிலும் தெருக்களிலும் நல்ல ஆதரவு, கூட்டம் அவ்வளோ கூட்டம். இங்கே வந்தால் ஆடல் பா பாடல் என்று சிறப்பாக இங்கே ஒரு காட்சி. நான் இன்னைக்குதான் பார்த்தேன், முதல் ரோல இருக்கிறவங்க எல்லாரும் கைத்தட்டி பாடல்களை ரசித்த வந்து இன்னைக்குதான் அந்த கூட்டத்துல நாம் ஒரு எழுச்சியை நான் இன்று பார்க்க வாய்ப்பளித்தது. இதற்கெல்லாம் குறுகிய காலத்தில் உழைத்த நமது குடந்தை மாவட்ட தோழர்களுக்கும் அதே நேரத்தில் சிறப்பாக இதை ஒருங்கிணைத்த சகோதரர் ஜெயக்குமார் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். மற்றும் இந்த குறுகிய காலத்தில் இதற்கான ஏற்பாடுகளை செய்த அண்ணன் அமர்சிங் அவர்களுக்கும், திருநாகேஸ்வரன் கணேசன் ஐயா அவர்களுக்கும், தில்ராஜ் அவர்களுக்கும், ஒன்றிய தலைவர் செயலாளர்கள் மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை அனைத்து தோழர்களும் அதுல பொறுப்பாளர்களும் இங்கே வந்து இந்த ஒரு வாரம் முகாமிட்டு அனைத்து தலைவர்களையும் சந்தித்து இந்த நிகழ்ச்சி வெற்றி பெற சிறப்பாக ஏற்பாடு செய்தார்கள். அதே போல் காரைக்கால், அரியலூர், கும்பகோணம் மாவட்ட ஒன்றிய பெருநகர் சிறப்பாக இங்கே செய்தார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பாராட்ட வேண்டியவர் பல பேர் இருந்தாலும் ஐயா பேராசிரியர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். குடந்தை மாவட்ட தலைவர் சகோதரர் வழக்கறிஞர் நிம்மதிக்கும், மாவட்ட செயலாளர் துரைராசனுக்கும், மாநகர தலைவர் ரமேஷ் அவர்களுக்கும், செயலாளர் சிவகுமார் அவர்களுக்கும், தலைக தலைமை அமைப்பாளர் குருசாமிக்கும் என்னுடைய தனிப்பட்ட பாராட்டுகளும் இந்த நேரத்தில் உரித்து, தொடர்ந்து எந்த பணி அளித்தாலும் விரைவாக சிறப்பாக செயல்படக்கூடிய இந்த மாவீரர்களை பாராட்டி ஐயா ராசகிரி ஐயாவுடைய நூற்றாண்டு நிகழ்வில் நானும் கலந்து கொண்டேன் என்ற மகிழ் அவருக்கும் எனக்கும் ஏற்பட்ட பிணைப்பு அவ்வளவு மரியாதை ஐயா மீது. அவருடைய கடைசி ஒரு வருடத்தில் நான் ஒரு ஐந்து முறை அவருடைய வீட்டிற்கு நான் சென்று வந்திருப்பேன். ஒவ்வொரு முறையும் போகும் பொழுது அவர்களுடைய மகன் அங்கே இருப்பார்கள். அவங்க வீட்டுல எல்லார் கூடயும் பேசிட்டு இருந்தாலும் ஐயா அவர்களுக்கு பிடித்த உணவை கூட எடுத்துக்கொண்டு நான் செல்வேன். அதை கூட அவர் கேட்பார், எதுக்காக இதெல்லாம் எடுத்துட்டு வந்தேன்? இல்லைங்கய்யா, கேள்விப்பட்டேன் உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அதை எனக்கு எதிர சாப்பிட வச்சு அவர் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி இருக்கக்கூடிய காலகட்டத்துல கூட போய் இது பண்ணதுன்னு நான் இந்த நேரத்தில் நினைவு கொண்டு எழுச்சியுடன் நடத்தப்பட்ட இந்த கூட்டத்திற்கு அனைத்து ஏற்பாடுகளை செய்த குடந்தை மாவட்டத்திற்கு என் நன்றிகள், பாராட்டுகள், பாராட்டுகள், பாராட்டுகள் என்று கூறி விடைபெறுகிறேன். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.
ராஜகிரி தங்கராச ஐயா அவர்கள் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்திற்கு செயலாளர் இருந்த பொழுது மாவட்ட தலைவராக மன்னை ஆர் டி சாரங்கன் அவர்கள் செயலாற்றி மிகப்பெரிய அளவில் இந்த பகுதியில் இரண்டு பேரும் சுற்றி சுழன்று வந்தார்கள். மன்னை ஆர் டி சாரங்கன் அவர்களுடைய மகனும் மன்னார்குடி மாவட்ட திராவிடர் கழக தலைவருமான ஆர் டி எஸ் சித்தார்த்தன் அவர்கள் சில வார்த்தைகள்.
அருமை பெரியோர்களே, அன்பிற்குரிய தமிழக பெருமக்களே, அறிவுலக பேராசான் உலக தலைவர் தந்தை பெரியார் அவர்களும் நமது வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் ஐயா அவர்களும் பேசிய எழுதிய கருத்தடங்கிய புத்தகங்கள் இங்கே விற்பனை செய்யப்படுகின்றன. அறிவு விருந்து, பெண்கேன் அடிமையானால், சமுதாய சீர்திருத்தம், தந்தை பெரியாரின் அறிவுரை நூறு, வகுப்பாரி உரிமை ஏன், அதே போன்ற பகுத்தறிவு ஏன் எதற்காக, பெரியார் எப்போதும் தேவைப்படுகிறார், முப்பெரும் முழக்கங்கள், பெரியாரின் பெரிய புரட்சி, தந்தை பெரியாரின் இறுதி பேருரை, ராமன் ராமாயணம் கிருஷ்ணன் கீதை என்ற டாக்டர் அம்பேத்கருடைய புத்தகம், நீட் நுழைவுத் தேர்வு கூடாது ஏன், ஜாதியை ஒழிக்க வழி என்ற டாக்டர் அம்பேத்கருடைய சிறப்பான புத்தகம், அதே போன்று நம்முடைய பேராசிரியர் நம் சீனிவாசன் அவர்கள் தொகுத்த ஆசிரியர் கி வீரமணி தொண்ணூறு என்கிற சிறப்பான புத்தகம், பெரியார் அம்பேத்கர் நட்புறவு ஒரு வரலாறு என்கிற புத்தகம், குறிப்பாக சுயமரியாதை இயக்கம் ஒரு அமைதி புரட்சி என்கிற மிக முக்கியமான ஒரு புத்தகம், தந்தை பெரியாரின் சமூக நீதி சின்ன.
வாழ்வியல் சிந்தனை என்ற விடுதலை நாளிதழில் நமது வணக்கத்திற்குரிய ஐயா அவர்கள் தொடர்ந்து எழுதி வரக்கூடிய வாழ்வியல் சிந்தனைகள் பதினேழாவது பாகம். அதே போன்று திராவிட இயக்க போர்வால் மாண்புமிகு வைகோ அவர்கள் ஆற்றிய உரை திராவிடர் இயக்கத்தை யாராலும் வீழ்த்தவே முடியாது என்கிற சிறப்பான புத்தகம். நம்முடைய எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களும் நம்முடைய வணக்கத்திற்குரிய ஐயா அவர்கள் ஆற்றிய உரை திராவிடத்தால் எழுந்தோம் என்கிற புத்தகம். நம்முடைய சமூக நீதியின் சரித்திர நாயகர் மாணவர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆற்றிய உரை பெரியார் சொன்னார் கலைஞர் செய்கிறார் என்கிற சிறப்பான புத்தகம். அதே போன்று நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆற்றிய அருமையான ஒரு உரை பெரியார் பிறவாமல் இருந்தார் என்கிற புத்தகம். குறிப்பாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆற்றிய உரை வீரமணி வென்றிடுக வெற்றிமணி ஒழித்திடுக என்கிற சிறப்பான புத்தகம் உள்ளிட்ட அனைத்து புத்தகங்களும் விற்பனை செய்யப்படுகின்றன. வாங்கி பயன்பெற வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
மன்னார்குடி கழக மாவட்ட தலைவர் ஆர் பி சித்தார்த்தன்.
கழகத்துடைய தலைவர், தமிழர் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். ஐயா ராஜகிரி தங்கராசு ஐயா அவருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகின்ற நேரத்தில் என்னுடைய தந்தையார் மறைந்த ஆர் பி சாரங்கன் அவர்கள் இந்த மாவட்டத்திற்கு மாவட்ட தலைவராகவும், ஐயா தங்கராசு அவர்கள் மாவட்ட செயலாளராகவும் இருந்து ஏறக்குறைய ஒரு இருபது ஆண்டுகள் இந்த பகுதியிலே கழகத்தை வளர்த்தவர்கள். தமிழர் தலைவர் ஐயா அவர்கள் அடிக்கடி எல்லா நிகழ்ச்சிகளிலும் எல்லா ஊர்களிலும் பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்ளும் போது ஒரு கருத்தை சொல்வார்கள். தஞ்சை மாவட்டத்தை பாருங்கள், தலைவரும் செயலாளரும் ஒரு கணவன் மனைவி போன்ற கட்சியை நடத்துகிறார்கள் என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு ஒற்றுமையாக இருந்து கழகத்தை கட்டி காத்த எங்களுக்கெல்லாம் கட்டுப்பாட்டை சொல்லிக் கொடுத்த ஐயா அவருடைய நூற்றாண்டு விழாவை இங்கே நடத்துவதற்கு வாய்ப்பளித்த கழக தலைவர் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
தஞ்சை மாவட்ட திராவிட கழக தலைவர் வழக்கறிஞர் அமர்சிங் அவர்கள்.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கூட்டத்திற்கு வருகின்றது சிறப்பித்திருக்கிற தமிழர் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா அவர்கள் நூற்றாண்டு ராஜகிரி தங்கராசு அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை தமிழர் தலைவர் அன்றைக்கே என்றைக்கு நூற்றாண்டு பிறந்த நாள் வந்த அன்றைக்கே திராவிட கழக சார்பில் மிக சிறப்பாக நாம் நடத்தி ஆக வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். அந்த அடிப்படையிலே மிக சிறப்பாக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அவர் ரோல் மாடல் என்று சொல்வார்கள், எடுத்துக்காட்டானவர். தொண்டனுக்கும் அவர்தான் ரோல் மாடல், தலைவருக்கும் ரோல் மாடல் அவர்தான். தலைமைக்கு கட்டுப்பட வேண்டும் என்று சொல்வதற்கு அவரை விட யாரும் இலக்கணமாக இருக்க முடியாது.
எங்களுக்கு இருக்கிற இந்த இயக்கத்தில் இருக்கிற தஞ்சை மாவட்டம் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் நெருக்கமாக அந்த இல்லத்துக்கு சென்று பழகி அவரோடு உறவாடிய மாபெரும் தலைவர் அவர். அவரால் பயன்படாதவர் இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு நூற்றாண்டு விழா என்பது எங்கள் குடும்பத்தில் நடக்கிற ஒரு தலைவருக்கு நடக்கிற நிகழ்வு என்பதை தெரிவித்து தஞ்சை மாவட்ட திராவிடர்கள் சார்பிலே பாராட்டி நினைவு கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தஞ்சை மாவட்ட திராவிடர் கழகத்துடைய காப்பாளர் தஞ்சை ஐயனார் அவர்கள்.
வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் உள்ளிட்ட அனைத்து கட்சி தலைவர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் காலையிலே திராவிடர் கழகத்தினுடைய மாநில பொதுக்குழு கூட்டம் சிறப்பாக நடைபெற்று அதிலே வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானங்களை எல்லாம் நமது தலைவர் அவர்கள் நமக்கு வடித்துக் கொடுத்திருக்கிறார்கள். திராவிடர் கழகத்தினுடைய பொதுக்குழுவிலே எடுக்கின்ற தீர்மானங்கள் தான் தமிழ்நாட்டினுடைய வருங்கால சட்டமாக வந்திருக்கிறது. இப்பொழுது எடுக்கின்ற நமது தீர்மானம் ஐயா கொடுக்கின்ற சட்ட வரைவு தீர்மானம் என்ற வகையிலே சிறப்பான தீர்மானமாகவும், அந்த தீர்மானத்தை நாம் உறுதிமொழி ஏற்று அந்த தீர்மானப்படி செயல்படுவோம் என்று சொல்லி இன்றைய தினம் நூற்றாண்டு விழா காண்கின்ற ஐயா மரியாதைக்குரிய ராஜகிரி தங்கராசு அவர்கள் அவருடைய காலத்திலே நான் இளமையிலே இளைஞரணி பொறுப்பிலிருந்து சுமார் நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் அவருடைய அவருக்கு எங்கள் இருந்து இயக்க பணியாற்றி இருக்கிறேன். அவர்கள் எங்களுக்கெல்லாம் முன்னாலே கூறியது போல ஒரு எடுத்துக்காட்டானவர்கள். தலைமையிடம் எப்படி கட்டுப்பாடாகவும் விசுவாசமாகவும் ஒரு தொண்டர் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு என்பதிலே எங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக திகழ்ந்த ஐயா ராஜகிரி தங்கராசு அவர்களுக்கு தஞ்சை மாவட்ட திராவிடர் சார்பாக பாராட்டுகளையும் அவருக்கு வீர வணக்கத்தையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து.